தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். தொடர்ந்து நம்முடன் இணைப்பில் பாமக வழக்கறிஞர் பாலு இணைந்திருக்கிறார். வணக்கம் வழக்கறிஞர் பாலு. தற்பொழுது அதிமுக தரப்பில் பிரச்சாரம் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில் பாமக நிச்சயம் இடம்பெறும் என்ற நம்பிக்கை தெரிவித்து பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். அதற்கான சாத்திய கூறுகள் என்ன, முழு தகவலை சொல்லுங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இருந்து வருகிறது. இதற்கு முன்பு அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து தேர்தலை சந்தித்திருக்கிறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது. அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தன்னை அவர் இணைத்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுகிறோம், இருந்து வருகிறோம் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் அதே வேளையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அந்த தேர்தல் சமயத்தில் எவ்வாறு கூட்டணி அமைப்பது, யாருடன் இணைந்து கூட்டணி என்பது குறித்து நாங்கள் அறிவிப்போம். இந்த தருணத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருடன் இணைந்து நாங்கள் கூட்டணி அமைப்போம் என்பதை எங்களால் உறுதியாக இப்பொழுது கூற முடியாது. என்றாலும் வரக்கூடிய இருபதாம் தேதி விழுப்புரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார். வன்னியர் சமுதாயத்திற்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு, அதிலிருந்து பிரித்து பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து நான்கு ஆண்டுகளாக அதை ஏமாற்றி சமுதாய மக்களுக்கு பச்சை துரோகத்தை செய்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வரக்கூடாது என்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். நிச்சயமாக அந்த போராட்டம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக அமையும். அதற்கு பிறகு பல்வேறு கூட்டணி கணக்குகள் எல்லாம் மாறும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறக்கூடிய அணிதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும். அந்த அணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இடம்பெறும்.
கட்சியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட மோதல் போக்கு வந்து தொடர்ந்து நீடித்து வருகிறது. இரண்டு அணிகளாகவே பிரியக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்களிலும் பேசி வருகிறார்கள். உறுதியான பாமக நிலைப்பாடு என்ன? இன்னும் எட்டு மாத காலமே வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணி நிலைப்பாடு என்ன, கூட்டணி கணக்குகள் என்ன?
எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் குறித்து ஊடகங்களும் நீங்களும் தான் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அதை பற்றி பெரிய அளவில் விவாதிப்பது என்பதும் பேசுவது என்பதும் இல்லை. எங்களுடைய முழு கவனம் என்பது வரக்கூடிய போராட்டத்தை சிறப்பாக நடத்துவது. அதற்கு பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த தினத்தில் எழுச்சி பயணத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடங்குகிறார். உரிமை மீட்பு பயணம் என்று தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமங்களுக்கும் செல்கிறார். இந்த அரசின் அலங்கோலங்களை மக்களிடம் எடுத்துச் செல்வதற்காக செல்லக்கூடிய அந்த பயணம் என்பது ஒரு பெரும் பேசு பொருளாக அமையப்போகிறது. அந்த எழுச்சி பயணம் அதை எவ்வாறு சிறப்பாக நடத்துவது, எந்தெந்த பகுதிகளுக்கு செல்வது என்பது குறித்தும் எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் நாங்கள் தீவிர கவனம் செலுத்தி வருகிறோம். முன்பை விட பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது பலமாக இருந்து வருகிறது. எனவே வரக்கூடிய தேர்தலில் தேர்தல் களத்தில் தேர்தலை சந்திப்பதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எந்த தொய்வும் இல்லை.
இணைப்பில் வந்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திரு பாலு.